அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது, சுக்கிரன் மூன்றில் இருப்பதை விட நான்காம் இடம் ஆகிய சுகஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளி கொடுக்கிறது. அங்கு குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியும் தொழிலதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தில் செலுத்துகிறார். எனவே தொழில் ரீதியாக பல அதிரடியான மாற்றமும் உத்தியோக ரீதியாக சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு மேசராசியில் வலுவாக அமரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 1ஆம் தேதிக்கு பிறகு மே 1 குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் மாறுகிறார். அதே சமயம் மே 7ஆம் தேதியிலிருந்து வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் இந்த வேளையில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குருவுடன் இணைவதால் குரு சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது புதனுடன் இந்த சஞ்சார காலகட்டத்தில் இறுதியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் புத சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு யோகங்களுமே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகங்களாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சுக்கிரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவருடைய தசையோ புத்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ நடைபெறக்கூடியவர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அவரது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேதுவின் புக்திகள் நடைபெறும் போது நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில சுக்கிர மகாதிசை இந்த தருணத்தில் செயல்பட்டால் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அனுகிரகம் இல்லை என்றால் அவற்றில் பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்காது.
எனவேதான் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்வது பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக உள்ளன. குரு மற்றும் செவ்வாய் சமகிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுக்கிர யோகம் என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இயற்கையிலே இரண்டு கிரகநிலைகளும் சுப கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதனும் இந்த தருணத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும் போது சுபபலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து வலுவாக மேசராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குரு கூட படிப்படியான நிலையான வளர்ச்சியையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே 2, 4, 6, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அஷ்டமத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு சமபலம் பொருந்திய இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சுக்கிரனுடைய உச்ச நிவர்த்தி என்பது பல வகையில சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சுக்கிரனுடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக அவரது ஆட்சி வீடான துலாம் ராசியின் மீது பதிகிறதுங்க. இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் சப்தம பார்வை துலாம் ராசியில் பதிவதன் காரணமாக பல்வேறு இடம் வலுப்பெறுகிறது. எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. பொதுவாக சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியில் முற்பகுதியில் குருவுடனும் பிற்பகுதியில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக குரு சுக்கிர யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் வலுவாக கொடுப்பதால் பல வகையில அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை சிறப்பான முறையில கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம், உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதைவிட முதலும் முடிவுமான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க.
ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தும் தவிடுபடியாகின்றன. எனவே காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கும் போது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு மீன ராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். மோட்சக்காரகரான கேது கன்னிராசியில் இருக்கிறார். சந்திரன் பெரும்பாலும் பல்வேறு இடங்கள்ல சாதகமாகவும் சாதகமற்ற வேலையிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் சுக்கிரன் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நிறைந்த யோகத்தை கொடுப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருவது நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவும் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார் மே 1 முதல். எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகமும், இழந்த சொத்துக்கள் மட்டுமல்லாது அதைவிட பல மடங்கு சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் என அனைத்தும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில சந்தித்த தடைகள் அனைத்தும் சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான அங்கீகாரமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறையில் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஒப்பந்ததாரர்களை சேர்ப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பல புதிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல முன்னேற்றமும் வரவேற்பும் கிடைக்கும். புதிய திருப்பங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமற்ற தருணம் அனைத்தும் மாறி அனுகூலமான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும், எதை செய்தாலும் சிறப்பான முறையில வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அகன்று வாழ்வில் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.